Tamil வழி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைக்கு திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லும்போது, பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து புதிய தலைமுறை மற்றும் சன் நியூஸ்ல வந்து நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. அது குறித்து தான் பேச போகிறோம். குறிப்பாக என்னன்னா, இதில் சன் நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், பெரியாரை ஏற்றுக்கொள்ளும் என்னுடைய தம்பிகள் என்னை விட்டு விலகிச் செல்லலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே போல புதிய தலைமுறையிலையும் அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. பிரபாகரன் உட்பட உலகத்தில் யார் பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் என்னுடைய தம்பிகளும் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பெரியாரை ஏற்கும் என்னுடைய தம்பிகள் என்னை விட்டு விலகிச் செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நக்கீரன்லையும் இதே போல கண்டெக்ஸ்ட், அதாவது இதுக்கு இதுக்கு மா மாறா இல்லாமல் இது இதே போல அப்படியே ஒரு கண்டெக்ஸ்ட் என்னன்னா, பிரபாகரன் உட்பட உலகத்தில் யார் பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நானும் என்னுடைய தம்பிகளும் பெரியாரை ஏற்க மாட்டோம், பெரியாரை ஏற் ஏற்கும் என்னுடைய தம்பிகள் என்னை விட்டு விலகிச் செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரே மாதிரி க கண்டெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து சன் நியூஸ்ல வருது, அதுக்கு பிறகு புதிய தலைமுறையில் வருது, அதுக்கப்புறம் நக்கீரன்ல வருது. இப்போ இதில் குறிப்பாக முக்கியமான விஷயம் என்னன்னா, திரு சீமான் அவர்கள் பிரபாகரனை மென்ஷன் பண்ணி சொன்னாரா, அதாவது பிரபாகரனே வந்து சொன்னாலும் பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சீமான் சொன்னாரா அப்படின்னா, கண்டிப்பா அந்த அந்த பேட்டியில அந்த ப்ரெஸ் மீட்ல அப்படி அவர் சொல்லவே இல்லை. அந்த ப்ரெஸ் மீட்ல என்ன கேட்குறாங்கன்னா, ஒருத்தர் ஒரு நிருபர் கேட்குறாரு, பிரபாகரனே வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்றாங்களே, நீங்க ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துல அப்படி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார்னா, நான் வந்து அங்கே போனேன், ஈழ ஈழத்துக்கு போகும்போது சுபாஷ் சந்திர போஸ், எம்ஜிஆர் போன்ற படங்கள்லாம் இருந்துச்சு, பெரியார் படங்களை வந்து விடுது தலைவர் பிரபாகரன் வந்து வச்சிருந்தா நான் பார்க்கல அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுக்கு அடுத்த கேள்வி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லை நீங்க போன மாதிரி நீங்க வந்து பிரபாகரன் அவர்களை சந்திச்ச மாதிரி திருமாவளவன் வன்னியரசுலாம் என்ன சொல்றாங்கன்னா, திரு பிரபாகரன் அவர்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு இவர் என்ன பதில் சொல்லிப்பாருன்னா, உலகத்தில் யார் ஏற்றுக்கிட்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது பிரபாகரன்கிற பேரை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாரு, பிரபாகரன்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்க மாட்டார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க திருமாவளவன் வன்னியரசு இவங்களெல்லாம் சொல்லாம, இவங்க திருமாவளவன் வன்னியரசு இவங்கெல்லாம் வந்து ஆஹ் பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக உலகத்தில் யார் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் யாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற கண்டெக்ஸ்ட்ல அவர் சொல்லியிருப்பார். ஆனா இங்க புதிய தலைமுறையில எப்படி போட்டிருக்காங்கன்னா, பிரபாகரன் உட்பட, குறிப்பா என்னன்னா சன் நியூஸ்ல அப்படியெல்லாம் போடுவாங்க ஓகே, ஆனா புதிய தலைமுறையிலையும் நக்கீரன்லையும் பிரபாகரன் உட்பட உலகத்தில் யார் பெரியாரை பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை போட்டிருப்பாங்க. அதாவது பிரபாகரனை இதுல இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே போலதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனோட அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் பத்தி கேட்கும்போது அவன் ஒரு பிக்காளி பைய அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அந்த இடத்துல பீப் போட்டு ஏதோ வந்து பிரபாகரனோட அண்ணன் மகனையே வந்து இவர் வந்து ரொம்ப மோசமா கெட்ட வார்த்தை திட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமா வைரல் பண்ணாங்க. அதே போலதான் இந்த விஷயத்தையும் வந்து தீவிரமா வைரல் பண்றாங்க. இது வந்து என்னன்னா திட்டமிட்டு திரு சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த இந்த ஊடகங்கள்லாம் வேலை பார்க்கறது அப்படியே அப்பட்டமா தெரியுது. பிரபாகரனை மென்ஷன் பண்ணி இவங்க வந்து பிரபாகரனை அவமானப்படுத்துறாரு, பிரபாகரனை வந்து கேவலப்படுத்துறாரு. ஏன்னா சீமான் அவர்களோட அடையாளமே திரு பிரபாகரன் தான். பிரபாகரனோட அங்கே போய் இருந்தது தான், அவரோட கூட இருந்தது, அவர் புகைப்படம் தான் அவரோட அடையாளம். அந்த அடையாளத்தை சதைச்சிட்டா சீமான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நம்ம வந்து பொய்யாக்கிடலாம். எப்படின்னா ஈழ ஈழப்படுகொலையில வந்து திமுக காங்கிரஸுக்கு என்ன பங்கு இருக்குங்கிறத வந்து வெளி வெளி வெளிப்பட்டு காட்டினது வந்து திரு சீமான் அவர்கள் தான். அப்ப இந்த விஷயத்த உடைச்சிட்டோம்னா, திரு சீமான் அவர்கள் பிரபாகரனை மதிக்கவில்லைங்கிற விஷயத்தை கொண்டு வந்துட்டோம்னா திரு சீமான் அவர்கள் சொல்ற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம வந்து உடைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் திமுகவோட திட்டமா இருக்கு. அதுக்கு திட்டமிட்டு தொடர்ந்து பிரபாகரனை வந்து அசிங்கப்படுத்துறாரு, ஈழ போராட்டத்தை வந்து அசிங்கப்படுத்துறாரு, இது போல வந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. இப்ப இதே இவ்வளவு அக்கறையா பேசுற பிரபாகரன் மேல அக்கறையா உள்ள, புலிகள் மேல அக்கறையா உள்ள இதே திராவிட ஊடகங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல புலிகள்ங்கிற பேரை சொல்ல முடியாது, ஈழ போராட்டம் இலங்கையில படுகொலை நடக்குதுன்னு கூட பேச மாட்டாங்க. ஆனா இப்ப தொடர்ந்து புலிகள்லேருந்து திராவிட இயக்கம் சார்பாக வந்து பேசுறாங்க. அதாவது பிரபா விடுதலை புலிகள் சார்பாக அறிக்கை வர்ற மாதிரி அறிக்கை விடுறாங்க. நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் வந்து அறிக்கையை விடலை அப்படிங்கிறாங்க. அதுவும் அப்படி ஒரு அறிக்கை வெளியிட்ட மாதிரி வெளியிடுறாங்க. இப்படி தொடர்ந்து திரு சீமான் அவர்களை ஆஹ் பிரிச்சு பிரிச்சு காட்டுறதுக்காக, அதாவது ஈழ போராட்டத்துக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காட்டுறதுக்காக, பிரபாகரனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காட்டுறதுக்காக திட்டமிட்டு திமுக ஊடகங்களா நடத்தப்படுது. இதை இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, திரு சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் கூட உள்ள அந்த அவர் அங்கே இலங்கைக்கு போனதா இருக்கட்டும், அங்கே போயிட்டு வந்ததா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டோம்னா சீமான் சொன்னது எல்லாத்தையும் பொய்யாக்கி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி தான் திமுக திட்டமிடுது. ஏன்னா இவங்க மேல உள்ள அந்த கரையை வந்து ஈழ இனப்படுகொலையில் உள்ள அந்த கரையை வந்து போக்குறதுக்கு தான் இவங்க தீவிர முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சியில தான் திரு சீமான் அவர்களை வந்து இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு பேட்டிலையும் ஒவ்வொரு வார்த்தையை கட் பண்ணி போடுறது, இது மாதிரி வந்து சொல்லாத ஒன்றை வந்து செய்தியாக பரப்புறது வந்து தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு குறி குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரபாகரன் உட்பட அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்த மாதிரி அதுக்கு அடுத்த அடுத்த லைன்ல வந்து தம்பிகள் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்ட தம்பிகள் என்னோடு இருக்கலாம், இல்லாதவங்க விலகலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் அதுக்கு பிறகு வேற ஒரு கேள்வியின் போது வைக்கப்பட்ட கே பதிலுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதிலுக்கு ரெண்டையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு விஷயத்தையும் வந்து ஒரே மாதிரி சொன்ன மாதிரி வந்து பரப்பப்படுது. இதை எப்படி பார்க்கலாம்னா, சமீபத்துலேருந்து டிவிகேல வந்து ஒரு அறிக்கை வெளிவந்த மாதிரி, அதாவது நாங்கள் வந்து அதிமுக வேற எந்த கட்சி கூட கூட்டணி கிடையாது, நாங்கள் வந்து தனிச்சு தான் போட்டி போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளிவந்த மாதிரி எல்லா ஊடகங்கள்லையும் பரப்பப்படுது. அது என்னன்னா டிவிகே சார்பாக ஒஃபிஷியலாக அவங்க வந்து பரப்பப்படல, அது வந்து சும்மா ஏதோ காசிப் மாதிரி வந்த செய்தி. அந்த செய்தியை திட்டமிட்டு அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற டிஸ்கஷன் ஒரு விவாதத்தை உண்டு பண்ணுங்கிறதுக்காகவே அந்த செய்தியை எல்லா இடங்களையும் பரப்புறாங்க. ஏன்னா தவெக அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துச்சுன்னா அடுத்தது வந்து ஆட்சி வரக்கூடியது வந்து அதிமுக ஆட்சி தான். அப்படி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தவெக தொண்டர்கள் மத்தியில நம்ம வந்து தனிச்சு தான் நிற்கணும், நமக்கு ஒரு பவர் இருக்கு, விஜய்க்கு ஒரு பவர் இருக்கு, நம்மெல்லாம் போய் வந்து எடப்பாடி கூட சேர்ந்து நிற்கலாமா, எடப்பாடியை தலைமையில் நிறுத்தி நம்ம நடத்தலாமா அப்படிங்கிற வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு வந்து அந்த எண்ணத்தை விதைக்கிறதுக்காக தீவிரமா நம்ம தனிச்சு போட்டி தனிச்சு போட்டிங்கிறத வந்து ரொம்ப ஒரு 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 உளவியலாக அவங்கள வந்து திட்டமிட்டு காய் நகர்த்து தான் இந்த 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 வேலையெல்லாம் பண்றது. அது போலதான் இந்த இந்த செய்தியும் பார்க்கப்படுது. ஸோ இதையெல்லாம் இதையெல்லாம் தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் நடந்த சீமான் குறித்து வர்ற அதாவது செய்திகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து தவெக தொண்டர்கள், நாம் தமிழர் தம்பிகள்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக பார்த்து இதை இதுக்கான மறுப்புகளை வந்து உடனடியாக உடனடியாக ரியாக்ட் பண்ணலன்னா இன்னும் தீவிரமாக தேர்தல் நெருங்க நெருங்க சொன்னார்கள், இவங்க இப்படி தகவல் வந்துச்சு, இப்படி நடக்குதுன்னு சொல்லியெல்லாம் நிறையா வந்து செய்திகள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதுல அதிமுக இந்த விஷயத்துல வந்து அதிமுக பார்த்தோம்னா அதிமுகலையும் இதே போல உள்ளுக்குள்ள வந்து குழப்பம் நடக்குது, அதிமுகல வந்து எடப்பாடியை வந்து தலைமை யாரும் ஏத்துக்கலைங்கிற மாதிரிலாம் செய்திகள்லாம் தொடர்ந்து பர பரப்பிட்டே வருவாங்க. ஆனா அங்கேருந்து யாருமே அதுக்கான ரியாக்ஷனோ அதுக்கான ரிப்ளையோ அதுக்கான தெளிவான விளக்கங்களோ வராது. அதனால அங்க நடக்குதோ நடக்கலையோ அப்படி ஒரு குழப்பம் வந்து ஒரு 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 மாதிரி ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. அதிமுக என்ன என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியலங்கிற மாதிரியெல்லாம் சூழல் இருக்க மாதிரி வெளிப்படை வெளியில காட்டிக்குவாங்க, அதிமுக ஒரு அஸ்த அஸ்திரத்தன்மையில இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதே போல தே தவெகவும் தன்னோட ஒஃபிஷியலா அறிக்கை வெளியிட வெளியிடாததுக்கு இவங்க வெளியிட்டதுக்கு இவங்க ரியாக்ட் ரியாக்ஷன் பண்ணணும். ரியாக்ட் பண்ணலன்னா தாவேக்காவுக்கும் இந்த சூழல் வரும். ஆனா நாம் தமிழர் தம்பிகள் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாங்க, வெளியில வந்து இப்படி பேசலன்னு சொல்லி சன் சன் நியூஸா இருக்கட்டும், புதிய தலைமுறையா இருக்கட்டும், நக்கீரனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரியாக்ட் பண்ணி பேசுறாங்க. அப்படி ரியாக்ட் பண்ணி பேசும்போது எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி தெரிய வருது. ஆனா இதை இதை இது பொய்யினே தெரிஞ்ச இது பொய், திரு சீமான் அவர்கள் இப்படி பேசல அப்படின்னு தெரிஞ்சே திமுக ஐடி விங்கில் இருக்கவங்க, திமுக IT wing மாதிரி திமுகவுக்கு தீவிர ஆதரவாளர்கள்லாம் இதை தீவிரமாக வந்து பரப்பி சீமான் அவர்கள் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நிறுவுறதுக்காக தீவிரமாக பரப்புறாங்க. இதை வந்து நாம் தமிழர் தம்பிகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாண்டு இது போல தொடர்ந்து வர்ற அவதூறுகளை வந்து அவங்க கையாளணும். அதே போல தாவேக்கால உள்ளவங்களும் அவங்களோட தலைவர் விஜய் பற்றி இல்லை வந்து தவெக பற்றி வர செய்திகளுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு தீவிரமாக இருக்கணும். அதே மாதிரி அதிமுகவும் ஐடி விங்க இன்னமும் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடி குறித்து வர்ற தவறான செய்திகளை வரப்புறதுக்கும் வர்றதுக்கும் அவங்க மறுப்பு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி இப்படியெல்லாம் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிலாம் இப்படிலாம் போயிட்டுருக்கு. வரப்போகிற தேர்தல் இன்னும் பயங்கரமாக வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது செய்திகளை கொண்டு வரோம். நம்மளும் தினமும் இனிமேல் பேச ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.